அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவின் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு சந்திர கேந்திரத்தில் இருக்கும் கிரகங்களுடைய வலிமை அமைப்புகளை பார்ப்போம். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் சந்திர கேந்திரத்தின் வலிமை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் அது போட்ட வீடியோ, ஓகேங்களா? அது ரொம்ப கம்மியான டியூரேஷனில் தான் அது ஓடும்னு நினைக்கிறேன். ஓகே, சந்திரன் நம் மனதை ஆளக்கூடிய கிரகம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். சந்திரனுடைய காரகம் தாயை குறிக்கும், மனசை ஆளக்கூடியது. மற்ற கிரகங்கள் என்ன நினைக்குதோ அதை செயல்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன் தான். அதனால தான் அவரை மனசுக்கு அதிபதி அப்படின்னு வச்சுருக்காங்க. இப்போ புதன் நல்ல வலிமையால் இருக்கிறாரு. அந்த புதன்னா கல்வி. அந்த கல்வியை படிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை புதன் கொடுக்கும்போது அந்த இடத்துல அந்த எண்ணத்தை கரையேற்றக்கூடிய ஒரு அமைப்பை மனசளவில் அதை ரெடி பண்ணக்கூடிய கிரகம் தான் சந்திரன். அதனால தான் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்க எப்போவுமே வாழ்க்கையில் எப்படியாவது மேலே வந்துடுறாங்க. நீங்கள் இந்த கடகராசி கடக லக்னத்தெல்லாம் பாருங்கள், மிகப்பெரிய தெய்வ பிறவிகள் எல்லாமே இந்த கடகராசி கடக லக்னத்தில் தான் பிறக்கிறாங்க. கலைஞர் அதில் தான் பிறந்திருக்கிறாரு. நம்ம பேரறிஞர் அண்ணா அவர்கள் அதில் தான் பிறந்திருக்கிறாரு. சரிங்களா? நிறைய மகான்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காஞ்சி பெரியவா அவரும் கடகலக்கணத்தில் தான் பிறந்திருக்காரு. இப்படி பல உதாரணங்கள் நீங்கள் நம்ம ராமபிரான், ஐயோ முக்கியமாக சொல்லப்போனால் ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்த ராமபிரான் கடகலக்கணத்தெல்லாம் பிறந்திருக்கிறார். நிறைய நீங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு அரசு துறையில் அரசு வேலையில் அதிகம் இருக்கிறவங்க இந்த கடகலக்கணத்துக்காரங்க தான். அதே மாதிரி இந்த சேவை மனப்பான்மையோடு இருக்கிறவங்களும் இந்த கடகலக்கணத்துக்காரங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அந்த சந்திரனுடைய அமைப்பை நம்ம இந்த வீடியோவில் எடுத்து பேசுகிறோம். சரி, லக்னம் நம்மளுடைய உயிர், ராசி நம்மளுடைய உடம்பு. அப்போது இந்த லக்னம் ராசி இணைஞ்சு தான் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க, லக்னங்கிறது உயிர், அது சூரியனை மையமாக கொண்டது. ராசிங்கிறது உடம்பு, அது சந்திரனை மையமாக கொண்டது. அப்போ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஒரு ஜாதகத்தில் மிக வலிமையாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? பௌர்ணமி யோகத்தில் இருக்கணும், முழு நிலவாக இருக்கணும். சரி, தேய்பிறையில் 5வது தேதி வரைக்கும் இருந்தால் ஓகே, வளர்பிறையில் 10வது தேதிக்கு மேலே இருந்தால் ஓகே. அதே மாதிரி அதுக்கு அடுத்த கட்டத்தில் அஷ்டமி நவமி திதியில் வளர்பிறையாக இருந்தாலும் ஓகே, தேய்பிறையாக இருந்தாலும் ஓகே. இதுக்கு கீழே போகிறது அது சரியில்லை. உதாரணத்துக்கு வளர்பிறையில் அஷ்டமிக்கு மேலே போகிறார் அப்படின்னு தேய்பிரையில் அஷ்டமிக்கு மேலே போகிறாரு அப்படின்னா அவர் ரொம்ப தேஞ்சிருவார், அவர் சுத்தமாக அங்கே ஒளி இருக்கார். அதே மாதிரி பஞ்சமி வளர்பிறையில் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமிக்கு உள்ளே இருக்கிற கிரகம் ஓரளவுக்கு தான் அந்த சந்திரனுடைய அமைப்பு வந்து நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வரலாம். ஒரு ஜாதகர் ரிஷப லக்னம்னு வைங்க உதாரணத்துக்கு, ஏன்னா விளக்கம் கொடுத்தாதான் அது நமக்கு சரியாக இருக்கும். ரிஷப லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசின்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னம், சிம்ம ராசி, விருச்சிகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேண்டாம், அது சிம்ம ராசி போட்டால் சரியா இருக்காது, கன்னி ராசி போடுங்க. ரிஷப லக்னம் கன்னி ராசின்னு வச்சுக்கோங்க. சூரியனும் புதனும் 8ல் இருக்காங்க. எங்க? தனுசுல. லக்னத்துக்கு அவர் 8ல் மறைஞ்சிட்டாங்க, ராசிக்கு அவங்க மறையலை, ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்காங்க. இந்த சந்திரனுடைய அமைப்பை ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் தேய்பிரையில் அஷ்டமி நவமியில் இருப்பார். சூரியனுக்கு கேந்திரத்தில் இருக்கிறார் இல்லைங்களா? இதுவும் ஒரு மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய யோகா அமைப்பு தான். சரி, இதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கோள் தான் சந்திரன். அப்ப அந்த சந்திரனுடைய ஒளி 4 மூலையிலுமே விழும். பௌர்ணமி அமைப்பில் இருக்கும்போது 3 பார்வை அவருக்கு இருக்கும். 6ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, தான் நின்றதுக்கு 8ஆம் பார்வையாக இருக்கும். ஆனா சந்திரன் வந்து ஒரு அர்த்த சந்திரனா இருக்கும்போது அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார், ஆல்ரெடி 7ஆம் இடத்தை பார்ப்பார். இவருடைய ஒளி வந்து சிதறலாகி அங்கே விழும், ரெஃப்ளெக்ட் ஆகி அங்கே விழும் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்னத்துக்கு மறைந்த கிரகங்களுடைய திசை நடக்குது, கொஞ்சம் கஷ்டம் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்னா ராசிக்கு அவங்க கேந்திரத்தில் இருக்கும்போது அது ஒரு பெரிய கஷ்டத்தை தராது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பல ஜாதகத்தில் கண்ட உண்மை. அதுக்கு தான் அந்த உதாரணம் சொன்னேன். ரிஷப லக்னம் 8ல சூரியன் புதன், சூரியன் வந்து சூரிய தசை நடக்குது, சந்திர கேந்திரத்துல சூரியன் நிற்கிறாரு, கன்னியில சந்திரன் இருக்கிறாரு, தனுசுல சூரியன் நிற்கிறாரு. இவங்களுக்கு சூரிய தசை நடந்துச்சு, பாதிப்பையும் கொடுத்துச்சு, ஆனா பெரிய அளவுல பாதிப்பை தரல அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னத்தின்படி ஒரு கிரகம் தவறான இடத்தில் யோகம் செய்ய முடியாத இடத்துல இருந்தாலுமே கூட அது சந்திர கேந்திரத்தில் இருக்கும்போது அந்த கிரகம் முழுவதுமாக கெடுபலன் செய்வது இல்லை. இதுதான் இந்த வீடியோவுடைய கான்செப்ட், புரியுதுங்களா? நான் எடுத்தோடனே இதை சொல்லியிருந்தேன்னா நீங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு வீடியோ முழுசாக பார்க்காம அப்படியே போயிருப்பீங்க. அதனால தான் அது இவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு வந்து இங்கே சொல்கிறேன், சரிங்களா? சந்திர கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக நல்ல பலன்களை செய்யும். இந்த பக்கம் இப்போ உதாரணத்துக்கு எடுத்த ஜாதகமே இங்கே ரிஷப லக்னம், சந்திரன் வந்து இதில் இருக்கிறாரு நம்ம கன்னியில, சூரியனும் புதனும் தனுசுல இருக்கிறாருன்னு சொன்னேன். 7ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எந்த கிரகமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னு வைங்க, புதனுடைய வீட்டில். இங்கே மிதுனத்துல ராகு இருக்கிறாருன்னு வைங்க, இவங்களுக்கு ராகு திசை கொஞ்சம் சோதனைகளை கொடுக்கும், ஆனால் பெரிய அளவு கஷ்டத்தை எல்லாம் தராது, சரிங்களா அப்படின்னு அர்த்தம். ஏன்னா சந்திர கேந்திரத்துக்குன்னு ஒரு வலு இருக்கு. ஒரு ரூம்ல 4 இடத்துல ஒரு கண்ணாடியை 4 மூலைக்கும் திருப்புனீங்கன்னா எப்படி உங்களுக்கு 4 முனையில வெளிச்சம் வந்து அடிக்குமோ, அதே மாதிரி இந்த சந்திர கேந்திரத்தினுடைய ஒளியில இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக நல்ல நல்ல பலனை செய்யும். குறைந்தபட்சம் அதிகமாக தரக்கூடிய அந்த கெடு பலனை தடுத்தே தீரும். இதுதான் இந்த வீடியோவுடைய கான்செப்ட், சரிங்களா? அப்ப சந்திரன் ரொம்ப முக்கியமான கிரகம். அதுலேயும் இந்த சந்திர கேந்திரம் அதை விட ரொம்ப முக்கியமான அமைப்பு. சந்திர லக்கணத்துக்கும் ஒரு கிரகம் மறையாம, இப்ப இதை அப்படியே இப்படி எடுத்துங்க. ஒருத்தர் மிதுன லக்கணம், 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாருன்னு வைங்க, கன்னிராசி, அந்த சந்திர கேந்திரத்தில் இருக்கிறாருன்னா அவர் ராசிங்கிறம்போது அது ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தரும், சரிங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து சந்திரனை வந்து ஒளி அமைப்புகளோட பொருள்படுத்தணும். அதே மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தார், வைகாசி மாதம் சூரியன் சந்திரன் வந்து எனக்கு நீசம், நான் வைகாசி மாதத்தில் பிறந்தேன் அப்படின்னு. அது நீசம்னே எடுக்க வேண்டாம். ஏன்னா அங்கே அவர் பௌர்ணமி அமைப்பில் இருக்கிறாரு. வைகாசி விசாகம் நட்சத்திரம் அன்னைக்கு அவர் இருப்பார். அங்கே ஒரு பௌர்ணமி யோகம் முழுவதுமாக செயல்பட்டு இருக்கும். அங்கே பார்த்தா அவங்க அப்பா நல்ல பணம் சம்பாதிக்கிறவர் இருப்பார். ஊரில் ஒரு மிகப்பெரிய குடும்பமாக இருக்கும். நல்ல ஒரு மக்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு மக்கள் பிரதிநிதித்துவம் உள்ள ஒரு பதவிகளில் அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லலாம். எனவே சந்திரனை மட்டும் எப்பொழுதுமே ஒளி அமைப்புகளாக நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை கண்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.